என்ன பாட்டு பாடுனீங்க?
என்ன பாட்டு பாடினேன்? ராகவனே ரமணான்னு நாராயணனுடைய நாமத்தை பற்றி பாடினேன் நான்.
ராகவன்னா யாரு? நாராயண்.
ராகவன்னா ஆமாம், உங்கள் பாட்டை மறந்தாமே.
இங்க நாராயணன் வந்திருக்காரு.
எப்படின்னா உங்களை பாடுறதுங்காட்டிலும் உங்களுடைய பாட்டனாரை பற்றி பண்ணால் உங்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்குமே.
முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை கும்பிட்டா நல்லா இருக்குமா? வத்தி போச்சு, சுத்தமாக சொன்னதெல்லாம் போதலையா, சுத்தமாக காதுலதான் ஏறலையா. தந்தன தந்தன தன தந்தன தந்தன தன தந்தன தந்தன தந்தனா, ஏ தந்தன தந்தன தன தந்தன தந்தன தன தந்தன தந்தன தந்தனா. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட பொங்கடா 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 பொல்லாத புசலும் எசலும் என்னடா, அட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுறேங்கேளுடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லிமா இல்லை இந்துவா, வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா நாரதர் வாழ்த்துக்கள் மா, உலகில் உள்ள அனைவருக்கும் நாரதர் வாழ்த்துக்கள் மா. மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா.
மனசுக்குள்ள நாய்களும் பேய்களும் கூட்டமாயிருந்து நாட்டியம் ஆடுதடா.
மனிதனுக்கு போர்வையில் இருக்குது பார்வையில் இருக்குது நான் கண்ட மிருகமரா. அட யாரும் திருந்தலையே இதுக்காக வருந்தலையே.
அதுக்காக நீந்தலையே, இதுக்காக வருந்தலையே.
நீயும் நானும் ஒன்னு, இது நெசந்தா மனசுல என்ன, பொய்யையும் முரட்டையும் என்ன, இந்த பூமிய புதுசா பொண்ணு. சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாம என் வழி என் வழி செல்லவா. அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா நாரதர் வாழ்த்துக்கள் மா.
நாரதர் வாழ்த்துக்கம்மா.
நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். காணிலே கணம்பாடி காண்பவரெல்லாம் இயக்கமடி நன்றி நன்றி. காண்பவரெல்லாம் இயக்கமடி ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ஆயிலொட்டி கொண்டிருக்கும் குறிஞ்சி கொட்டவனின் குலம் மகளே வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் கோட்டமாக மகளே. உன்னை பற்றி அனைத்து விவரமும் தெரிந்தவர் நாரதர். இருந்தாலும் உம்மை பற்றி உம்மிடத்திலே ஒரு சில விவரங்களை சுருக்கமான முறையிலே இன்று நான் விவாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கேள்விகள் கேட்டால் பதில் வருமா?
கிரேதா திரேதா துபபர கலியோனா சொல்லக்கூடிய நான்கு கண்டவர் தாங்கள். அப்படி இருக்கின்ற வேளையிலே ஏடர் ஏன் எழுத்தினும் கணத்தில் சில பல கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று தாங்கள் நினைக்கிறீர்கள். தாராளமாக கேளுங்கள். ஏராளமான பதில்களை தருகின்ற போதும் கூட கற்றது கைமல்லவு கல்லாதது உலகளவு உற்றக்கலை மனிதன் கற்று ஓதுகிறார் தன்னுடைய தாய் கலைவாணி சரஸ்வதி. அந்த அம்மாவை இன்னும் கல்விகளை கற்றுக்கொண்டிருக்கின்ற வேளையிலே நானோ சிறியவள், என்னிடத்தில் நாராகக்கூடிய தாங்கள் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். தாராளமாக கேளுங்கள் சுவாமியே. தெரிந்தவற்றை கூறுகின்றேன், தெரியாதவற்றை தங்களிடமே கேட்டு தெரிந்து கொள்கின்றேன் சுவாமி.
நல்லது ஒரு பேச்சு தெரிஞ்சவர
தெரிந்தவற்றை கூறுகின்றேன், தெரியாதவற்றை தங்களிடம் கேட்டு அறிந்து கொள்கின்றேன் சுவாமி.
விசிலிங் வராம சூப்பரா இருக்கு, விசிலிங் மட்டும் வராம. ஹலோ ஹல் ஹல். நல்ல விஷயம் தெரிஞ்சவரை பதில் சொல்றேன்.
தெரியாதவற்றை தங்களிடம் கேட்டு தெரிந்துக்கிறேன். நான்
உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவன் யார் இருக்காங்களா?
கிடையாது, கிடையாது.
எதுவும் தெரியாதவன் யார் இருக்கானா? ஒருத்தன் கொட்டுறியான்னு சொல்லி குனிஞ்சுக்கிட்டே இருந்தான்னா யார் முட்டாளு?
கொட்ட கொட்ட குனிறவன் தான் குனிறவன் தான் முட்டாள்.
கொட்ட கொட்ட குனிறவனு முட்டாளு, குனிய குனிய கொட்டுறவனு முட்டாளு. ஒருத்தன் கொட்டும் போது குனிஞ்சுக்கிட்டே இருக்கானே அவனை போய் ஏன்டா ஒருத்தன் அடிச்சோன்னு அழுகிறேன், அவன் அழுகிறவனை போய் மறுபடியும் மறுபடியும் அடிச்சா அவன் முட்டாளு.
ஆமா, ரெண்டு பேருமே முட்டாள். சில பேர் கொட்டுறதே குனிஞ்சா மட்டும் பத்தாதடா நீ தரையோட தரமட்டமா போயிருங்கிற சில பேர் அப்படியும் கொட்டுறாங்களா இல்லையா?
அது உங்களை மாதிரி ஆள்களுடைய எண்ணங்களா இருக்கும்.
ஏன் என்ன இல்லை, அனுபவத்துல சொல்ல வருகிறேன் நான்.
நல்லா பாடுனீங்க, நல்லா பேசுறீங்க.
ம், சரி, என்ன சந்தேகம்?
ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா? என்ன பாட்டு பாடுனீங்க?
என்ன பாட்டு பாடினு? ராகவனே ரமணான்னு நாராயணனுடைய நாமத்தை பற்றி பாடினேன் நான்.
ராகவன்னா யாரு? நாராயணன்.
ராகவன்னா ஆமாம், உங்கள் பாட்டை மறந்தாமே.
இங்கே நாராயணன் வந்திருக்காரு.
எப்படின்னா உங்களை பாடுறதுங்காட்டிலும் உங்களுடைய பாட்டனாரை பற்றி பண்ணால் உங்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்குமே.
முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை கும்பிட்டா நல்லா இருக்குமா?
முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை கும்பிடலாமான்னா ஏன் முருகன் வந்து சிவனோட அப்பா தானே, கும்பிட்றதுல ஒரு தப்பும் கிடையாது.
அப்ப நீ முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை கும்பிடுங்கிறியா? கும்பிடவே அவனால முடியுமா?
பக் ஏன் இது இப்போ நான் கும்பிட்டதுல என்ன நீங்கள் தவறு கண்டுபிடிச்சிங்க?
அம்மா யார் வந்திருக்கான்னு முதல்ல
நான் என்ன நினைச்சு பாடினேன் அப்படின்னா, நாரதராக கூடியவருக்கு நாராயண நாராயண என்று நாராயணோட நாமத்தை பாடுறவராச்சே, அப்ப நாராயண பத்தி பாடினோம்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் பாடினேன். இப்பதானே தெரியுது, இப்பதான் எனக்கு புரியுது.
அது நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா,
உங்க பாட்டை மேல உங்களுக்கு பாசமும் கிடையாது, பற்றும் கிடையாது, பக்தியும் கிடையாது.
இந்த சமாளிக்கிற காலம் பேசக்கூடாது.
இது சமாளிக்கிறதெல்லாம் கிடையாது.
ஒரு விஷயம் கேளு, கேட்டு பேசுங்க.
என்ன கேட்டு பேசுறது?
இதை நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா ஆஞ்சநேயரை பார்த்து பாடியிருக்கணும். இந்த ஆஞ்சநேயர் வரும்போது நீங்க இந்த மாதிரி பாட்டை பாடியிருந்தீங்கன்னா அவர் ஏத்துக்கிருப்பார்.
ஆ, ஏன்?
எப்படி தெரியுமா? இந்த உலகத்திலேயே ராம அவதாரம் முடிவடைந்து எல்லாரும் மேலோகத்துக்கு போய்க்கிருக்காங்க, ஆஞ்சநேயர் மட்டும் போகவே இல்லையா?
சரி,
அப்ப ஆஞ்சநேயரை பார்த்து கேட்கிறார் ராமர், ஏப்பா நீ மேலோகத்துக்கு வரலையா, உன்னுடைய அவதாரம் முடிஞ்சிருச்சுன்னு கேட்கும்போது அப்ப ஆஞ்சநேயர் என்ன சொல்றாரு, மேலோகத்துக்கு வந்தா அந்த ராமாங்கிற மந்திரம் கேட்குமா அப்படின்னு கேட்கிறார். பூமியில மட்டும்தான் அந்த ராமாங்கிற மந்திரம் கேட்கும் அப்படின்னாரு. அப்பதான் என்ன பண்றாரு ஆஞ்சநேய பெருமான், ராமாங்கிற இந்த புனிதமான மந்திரம் இந்த புண்ணிய பூமியில மட்டும்தான் கிடைக்குமா, அங்கேதான் இருப்பேன், மேலோக பதவி எனக்கு வேணாம்ட்டாராம். யாரு? ஆஞ்சநேய பெருமான். இன்னைக்கு நம்ம ராமனை பத்தி ஏதாவது ஒரு இடத்துல பேசிக்கிறோம்னா அந்த இடத்துல ஆஞ்சநேய பெருமான் இந்த கண்டிப்பா நின்று கேட்டுக்கிருப்பாராம், ராமரை பத்தி ஏதோ பேசிக்கிருக்காங்களேன்னு. ஏன்னா அந்த அளவிற்கு ராமன் மீது அளவுகற்ற பற்றற்ற ஒரு அன்பு, ஒரு பக்தி வைத்திருந்தவர் ஆஞ்சநேய பெருமான்.
அப்போ உங்களுக்கு
நீங்க ஆஞ்சநேயர் வரும்போது அப்படி பாடினீங்கன்னா அவர் சந்தோஷப்பட்டிருப்பார். சரிங்களா? நான் நாராயணனுடைய பேரனாக இருந்தாலும்
அப்ப இதுல இருந்து எனக்கு ஆ ஏத்துக்க உங்களுக்கு மனசு வரல.
அப்படி இல்லைங்க, வந்திருக்கிறது யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நீங்க அம்மா நீ அம்மா ஆனா நீ புகழ பாடுமா, நான் வேணாம்னு சொல்லல.
அப்ப நார நாராயண யாரு? ராமருடைய அவதாரம் யாருடையது? இருங்க சுவாமி, ராமருடைய அவதாரம் யாருடையது?
மகாவிஷ்ணுவே
மகாவிஷ்ணு தானே. இப்ப மகாவிஷ்ணு உங்களுக்கு யாரு?
பாட்டேன்
அவர் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் உங்களுக்கு பாட்டன் தான்.
பாட்டனா
அதே ராமர் அவதாரம் எடுத்தா உங்களுக்கு முறை மாறிடுமா?
அட பாட்டேன்னாமா, இப்ப நான் அதுக்கு சொல்ல வரல,
அப்ப உங்களுடைய பாட்டுடைய நாமத்தை பாடினதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் என்ன சொல்றேன் புரிஞ்சு பேசுமான்னு.
அப்ப ஏத்துக்க உங்களுக்கு மனசு இல்ல.
அம்மா நீ பாட்டு பாடின சரி, அவருடைய புகழை பாடுறதுனா சரிதான்.
அப்ப உங்களுடைய பக்தி ஆது.
அவருடைய அவருடைய புகழை வந்து என்னைய நீ வரவேற்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய புகழை சொல்லி நான் பெருமை அடைஞ்சிருப்பேன்.
நான் வந்து நின்னோடனே நீ அவருடைய புகழை பாடிக்கிறேன்னா அப்ப எனக்கு என்ன மரியாதைன்றி நானு.
நீங்க தான் முதல்ல சொன்னீங்க, உலகத்திலே முதற் கடவுள் யார் என்று சொன்னால் எல்லாரும் ஒரு ஒரு கடவுளை சொல்லுவாங்க. விநாயகரையும் சொல்லுவாங்க, சிவபெருமானையும் சொல்லுவாங்க, மகாவிஷ்ணுவையும் சொல்லுவாங்க. அப்ப முதற் முதற் கடவுளாக இருக்கக்கூடியவரை உங்களுடைய பாட்டன் நாராயணாயிற்று, அவரை முதற்கொண்டு உங்களை தொடங்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல நான் பாடுனேன். ஆனா இப்பதான் தெரியுது எனக்கு உங்க மனசுல ஒரு ஓர வஞ்சகம் இருக்கிறது.
சரி, முதலுக்கு
என்னை விட ஒரு பெரிய பக்தர் யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னவர் யார்கிட்ட? பரந்தாம நாராயணன் கிட்ட. ஆனா இப்ப நாராயணனோட நாமத்தை பத்தி பாடின உடனே உங்களால ஏத்துக்க முடியலையே, அதை என்னால ஏத்துக்க முடியல.
ஒரு விஷயம் நான் சொல்ல உங்கள்கிட்ட, நான் சந்திச்சது உங்களை தானே, உங்கள்ட்ட தானே நான் பேசினேன்.
நல்லா சொல்லுங்க. என்னைய தான் சந்திச்சிங்க. ஆமா,
உங்கள்கிட்ட பேச வேண்டிய பேச்சுக்களை எல்லாம் உங்களை பார்த்துட்டேன். நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு உங்க தோழியை கூப்பிட்டு பேசினா நல்லா இருக்குமா?
சரி. தோழியை கூப்பிட்டு பேசினேன். என்கிட்ட கேட்க வேண்டிய விஷயத்தை என்கிட்ட தான் கேட்கணும்.
ஏன் உங்க உங்களை பத்தி உங்க தோழிக்கு தெரியுமா தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் தெரியும்
தெரியும்ல. உங்களை பத்தி உங்க தோழிக்கு தெரியும்.
தெரியும்.
உங்கள்ட்ட எதுக்கு நான் கேட்கிறேன்? உங்க தோழியை வர சொல்லுங்க.
என்னை பற்றி
இந்த இடத்துல நாரதர் வள்ளியை சந்திக்கணும். சந்திச்சா ரெண்டு பேரும் பேசினாத்தான் சிறப்பு. கதை இருக்குல்ல, அதை யா நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் யாருக்கிட்ட எதை எதை செய்யணும்னு வரம்பு இருக்கு.
இருந்தாலும் கூட
நீ இந்த நாராயணனுடைய புகழை பாட வேணாம்னு சொல்லல, பாடு.
சரி, நாராயணோட நாமத்தை பற்றி தான் உங்களுக்கு புகழ் கொடுத்தேனா இல்லையா? புண்ணியமே உருவான முனியே எழுந்தருளும் அப்படிங்கிறது யாருக்கு கொடுத்தேன்? உங்களுக்கு தான் கொடுத்தேன். நான் முதற்படியாக நாராயணன் வணங்கி விட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் கொடுக்கத்தான் செஞ்சேன். நான் கொடுக்காம இருக்கலையே.
உங்க பேரு?
நான் நாராயண பேரை மட்டும் பாடிட்டு நான் சும்மா நிக்கலையே, உங்களுக்கு மரியாதை கொடுக்கத்தான் செஞ்சேன் நான்.
உங்க பேரு?
என்னுடைய பேர் வள்ளி சுவாமி,
அப்பா பேரு?
அப்பா பேர் வேலுவ நம்பி,
அம்மா பேரு?
நங்கை மோகினி.
செய்யும் தொழில் என்ன?
செய்யும் தொழில் காவல், திணைக்காவல்.
காவல் என்ன திணை?
செந்தினை கருந்தினை இருதிணைகள்.
யாருக்கு?
செந்தினை என் சேயோன் வடிவேலனுக்கும் கருந்தினை எங்களுக்குமாக.
செந்தினையை முருகனுக்கு படைக்க காரணம்?
செந்தினை முருகனுக்கு படைக்க காரணம் என்னவென்று சொன்னால், முருகப்பெருமானாக கூடியவருக்கு குளிர்ச்சியாக ஏதாவது தரலாமே அப்படிங்கிற எண்ணத்துல, ரொம்ப வெப்பமாக இருக்கக்கூடியவர்களுக்கு.
குளிர்ச்சி யாருக்கு தேவை? சூடா இருக்கவருக்கு தானே.
ஆமா,
அப்ப முருகனுக்கு கொண்டு குளிர்ச்சியை கொடுக்குறேன்னா முருகனுக்கு சூடா பிடிச்சிருக்கு.
சூடா பிடிச்சிருக்கு அப்படின்னா இயற்கையாகவே அக்னியிலிருந்து உதித்தவர் இல்லையா, அந்த நிமித்தமாக அவருடைய அந்த உஷ்ணத்தை குறைப்பதற்காக செந்தினை நாங்கள் அவருக்கு கொடுக்குறோம்.
ஆ
இப்ப நீங்க வரீங்க, வெயில் காலத்துல யாராவது விருந்தாளிய வராங்க.
அம்மா வள்ளி,
வெயில் காலத்துல ஏற்கனவே பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சூடோட இருப்பாங்க. வந்தவர்களுக்கு சுட சுட ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்குமா? மறுபடியும் சூடு பிடிச்சிக்கிட்டு எங்கேயாவது போயிருவாங்க. அப்ப வந்தவர்களுக்கு குளு குளுன்னு ஏதாவது குடிப்பதற்கு குளுமையாக கொடுத்தோம்னு சொன்னால் அவருடைய உடலுடைய ஆரோக்கியம் நலமாக, ஏன்னா தட்பவெட்ப நிலை சீராக இருக்க வேண்டும். வெப்பமும் குளிரும் ஒரு மனிதனுக்கு சமமாக இருந்தால்தான் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்க முடியும். வெப்பம் அதிகரித்தாலும் உபாதை தான், அதே மாதிரி குளிர்ச்சி அதிகரித்தாலும் உபாதை தான். அந்த மாதிரி எம்பெருமான் முருகனை குளிர்ச்சியாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோட நோக்கத்தோட இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
வள்ளி நாயகம் அவர்களே, தங்களை நான் மேதாவி என்று நினைத்தேன்.
ம் சரி, அதிமேதாவி என்று நினைத்து விட்டீர்களோ?
மேதாவி நினைச்சு நீங்கள் அதிமேதாவி என்று நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இதில் ஒரு விஷயத்தை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓஹோ, என்ன புரிந்து கொள்ள வேண்டும்?
ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியா விழுந்தாரு, அதனால அவர் உடம்பு சூடா இருக்கு, அவருடைய குளிர்ச்சியை கொடுக்குறோம், கடவுளுக்கு குளிர்ச்சியை கொடுக்குறோம் அப்படிங்கிறீங்களே.
ஆமா, சரி.
சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் எங்கேயோ விழுந்துச்சு.
சரவண பொய்கை இல்லை, பொய்கை என்பது அது ஒரு விதமான நீர் ஊற்று.
பொய்கைனா என்ன? தண்ணி நடஞ்சிருக்க இடம், ஒரு தடாகம்.
ஆமா,
தடாகம்னா தண்ணி.
தண்ணீர், அதான் நீர் ஊற்று.
தண்ணிக்கு என்ன தன்மை?
தண்ணிக்கு வெப்பத்தை தணிக்கக்கூடிய தன்மை.
அப்புறம் அங்கேயே தணிஞ்சிருச்சு, நீ என்னத்தை தணிக்கிற?
அங்க தணிஞ்சிச்சுங்கிற எப்படி தணிஞ்சிச்சு? சும்மா தணிஞ்சிச்சா? சும்மா தனியா கிடையாது.
என்ன தன்மை?
அங்கேயும் ஒரு பொம்பளை தேவைப்பட்டா.
அங்கே தணிஞ்சிருச்சுல்ல. சரி, ஏதோ ஒண்ணு. இறைவனுடைய மன குளிர வேண்டும்.
இருங்க, அப்ப நீங்க நீங்க மறுத்து பேசக்கூடாது. நீங்க ஒரு விஷயத்தை தொட்டு வச்சுட்டீங்க, அங்கே தண்ணீரை போட்ட உடனே அங்கே சரவண பொய்கையான கூடிய ஆறு தீப்பொறிகளும் போட்ட உடனே அவர் அடங்கிட்டார். அவருடைய உஷ்ணமாகக்கூடியது அடங்கிருச்சு அப்படின்னா அங்க சரவண பொய்கையாக உருமாறி வந்தது யாரு? பார்வதி தேவியார் அவர்கள் இல்லையா?
பொய்கையா உருமாறினாங்களா?
ஆமா, அந்த அம்மா ஏன்னா சிவபெருமானாக கூடியவர் தகப்பனாக அவருடைய நெற்றிக்கண்ணில் உதித்தார். என்னுடைய பங்கு வேணும். ஏன்னா ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னா தாய் கையிலிருந்து வேற ஒரு கைக்கு போச்சுன்னா குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். அதே ஒரு தாய் கையில கொடுத்துட்டோம்னா அதனுடைய அழுகை நின்று விடும் என்பது போல எல்லார் கையிலையும் கொடுத்து பார்த்தாங்க. ஏன் அக்னியினுடைய கையில கொடுத்த போது கூட அவரால் கூட அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்பதான் என்ன பண்ணாங்க, சரவண பொய்கையாக மாறிய தாயாக கூடிய தாய் பற்றி கொண்ட பிள்ளைய உடனே அழுக நின்றது, தீப்பொறியாக கூடியது தணிந்து விட்டது.
எடுத்து சரவண பொய்கையில போய் தண்ணிக்குள்ள போய் விழுந்துருச்சா?
எடுத்ததுமெல்லாம் போய் விழுகலை.
சிவனுடைய நெற்றிக்கண்ணில் ஆறு தீப்பொறியா அவதரிச்சாரு.
ஆமா,
அக்னி பகவான்கிட்ட கொடுத்தாங்க. அக்னினாலே வெப்பம், வெப்பமானவரே அவர் தாங்க முடியல. கங்கையில கொண்டு விட்டாங்க, கங்கை தாங்க முடியல. கடைசியில எங்க கொண்டாந்து விட்டாங்க? சரவண பொய்கையில விட்டாங்கிறீங்களே, தண்ணிக்குள்ளே கொண்டு விட்டாங்க.
ம்
ஆறு தான் தீப்பொறி தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு.
சரி.
எதுல உட்காந்துச்சு போய் விழுந்துச்சு? ஆறு தாமரை மலர்கள்.
தாமரை மலர், தாமரை மலர் எதுல இருந்தது?
அப்புறம் தண்ணிக்குள்ள விழுந்துச்சுங்கிறீங்க. தாமரை தண்ணிக்குள்ள இருந்தா தாமரை இல்லை தண்ணி ஒட்டுமா?
ஆமா, அந்த தாமரை
தாமரை தண்ணிக்குள்ள இருக்கு தண்ணி ஒட்டுமா?
தண்ணியில ஒட்டாது என்று சொன்னாலும் கூட தாயினுடைய அரவணைப்பு என்பது அந்த இடத்துல இருந்ததா இல்லையா?
நீங்க என்ன சொல்லணும்? ஒண்ணு சரவண பொய்கையில விழுந்து, சரவண பொய்கையில ஆறு தாமரை மலர் மீது விழுந்துச்சுன்னு சொல்லணும். நீங்க போய் பார்வதி தாங்கினா பார்வதி தாங்கினான்னு சொல்றீங்க. ஆறு கார்த்திகை பெண்கள் தான் தாங்கினாங்க.
சரி, நான் உங்க உங்க படியே வச்சுக்கிறேன். ஒரு குழந்தைய தூக்கி தண்ணிக்குள்ள போட்டா தண்ணிக்குள்ள மித மிதக்குமா இல்லை உள்ள போயிருமா?
தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள போய் விழுகலாமா குழந்தை? யாரு?
அதனாலதான் தாமரை மீது அந்த குழந்தைய போட்டாங்க இல்லையா? இப்ப தாயாக கூடியவள் பற்றி கொண்டாள்.
சரி, காவலுக்கு வந்துட்டீங்க. ஏதோ ஒரே விஷயம் என்ன தெரியுமா?
ம்,
இறைவனுக்கு ஏதாவது குளிர்ச்சியா கொடுத்தோம்னா மனம் குளிரும்.
ஆமா,
இன்னைக்கு சாமிக்கு பொங்க வச்சு படைக்கிற சாமியா சாப்பிடுது.
கிடையாது.
இறைவனுக்கு இப்படிதான் பண்ணினோம்னா இறைவனுடைய மனம் குளிர்ச்சி அடைந்து நம்மளை நல்லபடியா வச்சுக்குவாரு.
ம் ம்
அனலாசுரன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அசுரன், அவனை தூக்கி விழுங்கினாலதான் விநாயகர் பெருமானுக்கு அருகமுள்ள கொடுத்தாங்க. அன்னைக்கு குளிர்ச்சி வந்துச்சு.
கொடுத்தாங்க, வந்தது.
ஆனா இன்னைக்கு ஏன் போய் போட்டுக்கிருக்கோம்?
இன்னைக்கும் கூட பங்குனி உத்திரமாக இருக்கட்டும், இல்லை வைகாசி விசாகமாக இருக்கட்டும், ஏன் பால் குடம் கொண்டு போய் தெய்வத்தினுக்கு சாற்றுகிறோம் என்று சொன்னால் அந்த தெய்வத்தை குளிர வைக்க குளிர வைக்க நமக்கு அந்த உஷ்ணங்களாக கூடிய வெப்பத்தினுடைய சீற்றம் இருக்காது என்பதற்காகத்தான் இந்த பால் குட நிவர்த்தியெல்லாம் செய்ய தொடங்கினாங்க,
அன்று இருந்த மாதிரி அன்று மட்டுமல்ல, என்றுமே இறைவன் குளிர்மையாக இருக்க வேண்டுங்கிறக்காக தான் இதெல்லாம் செய்யறோம்.
செய்கிறோம்.
சரிங்களா?
ம் ஒருவர், இருவர், குலத்திற்கு மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, கிரகங்கள் ஒன்பது.
தவத்திற்கு தமிழுக்கு குலத்திற்கு மூவர், சவத்திற்கு நால்வர், சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள். கிரகம் ஆரம்பத்துல எத்தனை கிரகம்?
கிரகங்கள் ஆரம்பத்தில் வந்து
ரெண்டா?
இல்லை ஏழு தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது என சொல்லக்கூடியது அங்கே பாற்கடலை கடைகின்ற பொழுது அங்கே அமிர்தத்தை பகிர வேண்டும் என்ற, அதாவது உண்மை உண்ண வேண்டும் என்பதற்காக அரக்கர்களாக கூடியவர்கள் அங்கே வந்து உண்டதுனால அவர்களுக்கு சாபம் கிடைக்கப்பெற்றது.
ராகு, நவக்கிரக நவக்கிரகங்கள் இருக்குல்ல, இந்த நவக்கிரகங்களை தனக்கு படிக்கட்டா ஒருத்தன் மாத்தி வச்சிருந்தான்.
ஆமாம்,
யாரு?
நகக்கரங்களை படிக்கட்டாக மாற்றி வைத்தவன் யார் என்று சொன்னால், ஆமா,
பெரிய அரக்கன். யாரு?
ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வரன்.
யாரு சொன்னா?
அது நீங்க தான் போய் சொன்னீங்க.
நாரதர் போறாரு.
ஆமா,
நாரதர் போகும்போது ஏதாவது கலகத்தை ஏற்படுத்தணும்.
எல்லாரையும் குப்புறக்க படுக்க போட்டு ஒருத்தரை மட்டும் மல்லாக்க படுக்க போட்டார் சனி பகவான.
ஏன்? யாரு அது? யாரு? எத்தனாவது கிரகம்?
சனியுடைய பார்வையாக கூடியது, சனி பார்வைப்பட்டால் அவருக்கு ஆபத்து நேரும், தோஷம் பிடிக்கும்.
ஏழாவது. அதாவது ராவணேஸ்வரன் வச்சு கலகம் பண்ணணும்.
ம்
ஏழாவதா இருக்காரு சனீஸ்வரன். குப்புற போட்டு புதிச்சு போய்க்கிருக்கான்.
ம்
அப்பதான் நாரதர் பார்த்து சூழ்ச்சி பண்றாரு.
ம்
சனியினுடைய பார்வை ராவணேஸ்வரன் மீது பட்டால் ராவணேஸ்வரனுக்கு அழிவு ஆக ஆரம்பம் ஆயிரும்.
ம் அதான் தோஷம் பிடித்து விடும்.
அப்படிதான் ஏழாவதா கிடக்குறானே ஒருத்தன், அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அவனை தூக்கி போட்டு மல்லாக்க முதிரான்னாரு.
ம்
சனியனை தூக்கி மல்லாக்கப்பட்டேன். சனியனுடைய பார்வை ராவணேஸ்வரன் மேல பட்டுச்சு. சனியை முடிஞ்ச உயரி உட்கார்ந்தாரு.
ம்
அன்று அவனுக்கு அழிவு ஆரம்பமாச்சு.
சரி.
ராமாயண மகாபாரதம் பேசுறோம்ல, மண்ணால வந்தது பெண்ணால் உருவானது.
ஆமா, மகாபாரதம், ராமாயணம்.
ராமாயணத்தை எழுதுனது யார் தெரியுமா?
ராமாயணத்தை எழுதுனது சமஸ்கிருதத்தில் எழுதியது வால்மீகி, தமிழில் இயற்றியவர் கம்பராக கூடியவர்
வால்மீகியா வான்மிகியா? வால்மீகியா வான்மிகியா?
வால்மீகி.
வான்மிகின்னு ஒருத்தர் இருந்தார், வால்மீகின்னு ஒருத்தர் இருந்தார்.
சரி, வால்மீகி தான் ராமாயணத்தை எழுதியது. வான்மீகி எழுத கிடையாது, வால்மீகி தான் எழுதினார்.
அது வேணாம், ஏன்னா நீங்க
சரி, நீங்க எவ்வளவு தூரத்துக்கு வரீங்கல்ல. இப்ப ராவணேஸ்வரனை பத்தி அழகா அற்புதமா பல விஷயங்களை சொன்னீங்க இல்லையா? ராவணேஸ்வரன் யாருடைய பக்தனாக இருக்கக்கூடியவன்?
சிவபக்தன், சிறந்த சிவபக்தன்.
சரி, ராவணேஸ்வரன் இப்பிறவியில் பிறக்கும் பொழுது எக்குலத்தை சார்ந்திருந்தான் அவன்?
என்ன எக்குளம்னா
அதாவது அவன் வந்து அசுரனா இல்ல அரக்கனா?
அசுரன்.
அசுரன். ஆனா இதே ராவணேஸ்வரன் முற்பிறவியிலே யாராக இருந்தான்? இப்பிறவியிலே அசுரனாக இருந்து சிவபெருமான வணங்கினா, முப்பிறவிலே யாராக பிறந்தான், யாரை வணங்கினான்?
சிறந்த சிவபக்தன் சொன்னில்ல, அவன் பேரே ராவணன் தான்.
ஆமா,
ஆனா ஈஸ்வரன்கிற பட்டம் அவன் வைத்திருந்த சிவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை, அதனாலதான் அளவு கடந்த பற்றற்ற ஒரு பக்தி வச்சிருந்தனாலே ராவணனோட்ட ஈஸ்வரன்கிற பட்டத்தையும் சேர்த்து ராவண ஈஸ்வரன்.
அது தெரியும் சாமி எல்லாருக்குமே. ராவணேஸ்வரன் இப்பிறவிலே ராவணனாக பிறந்து ஈஸ்வரன் மீது பற்று கொண்டதுனால ராவண ஈஸ்வரனாக இருந்தான். இப்பிறவிலே அசுரனாக பிறந்தான். முற்பிறவிலே யாராக இருந்து எதற்காக அவன் ராவணனாக பிறப்பதற்கு காரணம் என்ன? ராவணனுடைய அவதாரம் எப்படி வந்துச்சு?
ராவணேஸ்வரன் எத்தனை வாழ்நாள் தெரியுமா வாங்கியிருந்தான்?
ஆ, எத்தனை?
அவனுக்கு சாகாம இருக்கிறதுக்கு அவனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
மூவாயிரம் கோடி வருடம்.
சரி.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, மூவாயிரம் கோடி வருஷம் அவனுக்கு சாவே இல்லைங்கிற வரத்தை வாங்கியிருந்தேன்.
ஆ ம்
அவன் கையில ஒரு வாள் வச்சிருந்தான் தெரியுமா?
ஆமா,
என்ன வாள்? வாளுக்கு பேர் என்ன?
நான் கேட்டதுக்கு முதல்ல நீங்க பதில சொல்லுங்க.
இது என்ன கேள்வி?
அப்
கேள்வி எட்டாத்தான் பதில். கேள்வி எட்டா நானும் தொடுக்கத்தான் போறேன்.
நான் முதல்ல உங்ககிட்ட கேள்வி தொடுத்து வச்சிருக்கிறேன். இப்பிறவியில நீங்க சொல்லி முடிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன்.
இல்லம்மா, உன்னை தொட்டா அதுல இருந்து இன்னொன்னு தொட்டு வச்சிடணும்.
அதை தொட்டு வச்சுக்கலாம் சாமி. முதல்ல நான் கேட்டதுக்கு விளக்கத்தை நீங்க கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க கேட்டதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல அப்படி எதுவும் சட்டம் இருக்கா? நீங்க கேட்டா நான் பதில் சொல்லணும்.
அப்படி கிடையாது இல்லையா? நான் ஒரு கேட்டிருக்கேன். நான் இப்பிறவில ராவணேஸ்வரன் ராவணனை வணங்கினார், சிவபக்தனாக இருந்தான், அசுரனாக பிறந்தான். அவன் ராவணேஸ்வரனாக வருவது, ராவணனாக பிறப்படுவதற்கு காரணம் என்ன? முப்பிறவில யாராக இருந்தான், யாரை வணங்கினான்?
இதை நான் கேள்வி எடுத்துக்கிறதா இல்ல விவரம் எடுத்துக்கிறதா?
எப்படினாலும் வச்சுக்கலாம்.
இல்ல நீ அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்னா கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்பதற்கு தான் சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப நீதாமா கேட்டிருக்க, இது கேள்வியா என்னன்னு கேட்க. இப்ப எதுன்னு சொல்ற தைரியமா கேள்வி கேட்கறது எதுக்கு?
சரி, கேள்வியாவே வச்சுக்கோங்க.
பகுத்தறிவை வளர்ப்பதற்கு.
அப்ப அறிவு இல்லாம தான் கேட்குற.
பகுத்தறிவு, அறிவு என்பது ஒன்று உண்டு, பகுத்தறிவு என்பது உண்டு இல்லையா?
அதுதான் அறிவு எல்லாருக்கும் தான் இருக்கு.
சுய அறிவு எல்லாருக்குமே இருக்கும், இருக்கா இல்லையா?
ஆ உனக்கு இருக்கு, அதை கொஞ்சம் பகுத்தறிவாக்கிக்கணும்.
இருக்கு. சில விஷயங்களை வந்து பகுத்து தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
அப்ப கேள்விங்கிறடா.
நீங்க வாத்தியார் தானே, ஆசான் தானே, நீங்க நாரதராக கூடியவர் எப்படிப்பட்டவர் இருக்காரா இல்லையா?
ஆ சரி வச்சுக்க வச்சுக்கங்க அம்மா. ஆ
அப்ப எனக்கு சொல்லிக் கொடுங்க.
அப்போ அப்படி கேட்டுட்டா தான் பிரச்சனை இல்லையே.
ஆ
எனக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாதுன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. மண்டையா எனக்கு நான் இந்த வந்தோன்னு கேள்வி கேட்டுக்கு நிக்கிறியே, நான் பதில சொல்லி புடியும்னு வச்சுக்க.
இல்லை, நான் தெரியாம கேட்குறேன். ஒரு கேள்வின்னு ஒண்ணு கேட்டா உங்களுக்கெல்லாம் ஏன் கோபம் வருது?
இல்லம்மா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்ச அறிவாளி இருமா, நான் கே பேச பேச விட்டு பேசுமா.
கேட்குற விதம் இருக்கு சாமி. இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் என்னைய பேச விடுங்க.
ஒரு விஷயம் கேள்வி கேட்கிற விதம் இருக்கு.
சரி
தெரியாததா சாமி இது எனக்கு தெரியலையே, இதை எப்படின்னு இந்த மாதிரி சொல்றாங்களே, இதை நான் தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறது வந்து பெரிய மனசு பண்ணிங்கிறக்க விட்டுட்டு போயிடுவோம்.
சரி,
நீ கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க, அப்ப நான் ஒரு திரும்ப நான் ஒரு கேள்வியை கேட்பினே.
ம் ம்
கேள்வி கேட்கிற ஆளு அடுத்து அங்கிருந்து என்ன கேள்வி கேட்டாலும் நம்மளால பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருந்தா தான் கேள்வி கேட்கணும்.
சரி.
உனக்கு இருக்கா?
அப்ப நீங்க தான் குதர்க்கமா பேசுறீங்க.
நான் நீ கேட்டம்மா கேள்வி, நீ தானே முதல்ல கேட்டிருக்க.
சரி சரி, கேட்கல.
நான் இது வரைக்கும் உன்னை கேள்வி கேட்டனா? விவரம் தானே பேசிட்டு இருந்தேன்.
இப்போ இடையில கேட்டீங்களா இல்லையா?
இது பூரா விவரம். ஒரு கட்டடம் நல்லா இருக்குன்னா அஸ்திவாரம் முதல்ல நல்லா இருக்கணும்.
ஆ சரி
இதெல்லாம் அஸ்திவாரம், இதுவே தெரியலன்னா அப்புறம் வள்ளின்னு வர்றதுக்கு வே வேலையே இல்லை.
சரி. விவரத்தையுமே எப்படி கேட்பாங்க?
ஆ
கேள்வியா கேட்டால் தானே விவரங்கிறது. விவரத்துக்கும் கேள்விக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, வித்தியாசம் இருக்கு?
மா விவரங்கிறது விவரங்கிறது நம்ம ரெண்டு பேரும் ஒரே.
இஞ்சிக்கும்
அப்பா இது எனக்கு தெரியும், உனக்கு உன் பேர் வள்ளின்னு எனக்கும் தெரியும், உனக்கு தெரியும்ல?
சரி தெரியும்.
தெரிஞ்சாதானே உரையாடுறா.
சரி, ஆ
உனக்கு தெரியாததை கேட்கறதான் கேள்வி. இப்போ நீ அந்த கேள்வி கேட்டுக்க, நானும் திரும்ப கேட்டா உன்னால பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா நான் பதில சொல்றேன், இல்லைன்னா பாட்டை பாடி முடிச்சுட்டு போயிடுவேன்.
நீங்க கே நான் முதலே சொல்லிட்டேன், நான் முதலையே சொல்லிட்டேன், தாராளமா கேளுங்க சாமி, ஏராளமான பதில்களை தருகிறேன் போதும். கற்றது கைமளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லியிருக்கிறேன் நான். உங்க அம்மாவே இன்னும் அயக்கிரீவனுடைய மடியில் அமர்ந்து கொண்டு கல்விகளை கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் சிறிய பெண், தெரிஞ்சதை சொல்றேன், தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்றேன் நான்.
ஆ இது இதுக்கு தான் இந்த வார்த்தை.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் நான். இப்ப நீங்க நான் ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணும்னு கேட்கிறேன் நான்.
நான் என்ன சொல்றேன்,
சுவாமி ராவணேஸ்வரனாக கூடியவன் சிவபக்தனாக இருந்தான், இப்பிறவியில் அசுரனாக பிறந்தான். ராவணேஸ்வரன் பிறப்பு ராவண அவதாரம் எடுப்பதற்கு என்ன காரணம், எதற்காக ராவணனாக பிறப்பெடுத்தான், முற்பிறவில என்னவாக இருந்தான், யாரை வணங்கினான், இதை நான் கேட்டேன்.
எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிருப்பீங்க. இந்த அம்மா கேட்டுச்சுல பதில சொல்லிடு. நான் கேட்டேன் அந்த அம்மா பதில் சொல்லணும்ல.
நீங்க கேளுங்க சாமி, நான் சொல்றேன்.
ஆனா அந்த அம்மா நான் என்ன சொல்லுது, தைரியமா சொல்லாம என்ன சொல்லுது, தெரியலன்னா உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், அப்புறம் ஏன் நீ கேள்வி கேட்கிற?
நான் ஒரு மரியாதை நிமித்தமாக சொல்றேன். நான் எடுத்த உடனேயே மரியாதை கொடுக்குறேன்.
அப்படி இல்லம்மா,
நான் நாரதராக கூடியவருக்கு எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட பணிவு பணிவு வேணும், பணிவு இருக்கணும் சுவாமி.
ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும். இன்னைக்கு இல்ல, என்னகிட்ட இல்லம்மா, யார் யாரா இருந்தாலும் முதல்ல இந்த நாடகம்ங்கிறது வாதி பிரதிவாதி, கேள்வி பதில் இல்ல.
ஆ சரி.
வாதி பிரதிவாதி கேள்விங்கிற இடத்துக்கு போனா அடி முட்டாள், சரியா?
இப்போ உங்க இப்போ உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு சுத்தி வளைச்சு பேசுறீங்க? தெரியும்னா விளக்கத்தை கொடுத்து நீங்க நான் சொன்னது கூட ஒரு வகையில் உனக்கு விவரத்தை சொல்ற மாதிரி நீங்க சொல்லலாம். அதை விட்டுவிட்டு ஏன் பூசி மொழிவே திரும்ப திரும்ப என்னையவே நீங்க ஏன் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
இது எதுக்கு குறை சொல்றீங்கன்னா அப்புறம் பதில சொல்லிட்டு அப்புறம் கேட்கும்போது நீ பதில் சொல்லலைன்னா தெரியும்.
நீங்க கேளுங்க, நான் பதில சொல்றேன்னு சொல்லிட்டேன் நான். இன்னொன்னு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் நினைக்கிறாங்க நாரதர் கேள்வி கேட்டா வள்ளி பதில் சொல்லித்தான் ஆகணுங்கிறாங்க. அது வாஸ்தவம் தான், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. தெரிந்ததை பேசு, தெரியாதவற்றை பேசாத. சமயம் அறிந்து பேசு, சபையறிந்து பேசு, சில சமயம் அதுவும் பேசாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சும்மா வாய் பிடிச்சிச்சோ மாங்காய் பிடிச்சோ நான் உன்னை படிச்சுக்கிட்டு வந்து சம்மந்தம் இல்லாம பொய்யா ஏதாவது சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கை. ஏன்னா ஒரு கேள்விக்குள்ள ரெண்டு பதில் இருக்கும். நிறைய விஷயங்கள் அப்படிதான். தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்லுக்குள்ள இரண்டு விதமான அர்த்தங்கள் உண்டு. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு விதத்துல நான் படிச்சிருந்ததுல ஒரு விதமாக நான் படிச்சிருக்கலாம். நீங்க மாற்று யாரு நான் பேசுறேன் நான் வள வளன்னு.
வைகுந்தத்தின் பாதுகா இருமா பலவலன்னு பேசாம. வைகுந்தத்தின் பாதுகாவலர்கள் ரெண்டு பேர். கதையை நல்லா கவனிக்கணும். கேள்வி கேட்டையில கதையை நல்லா கவனிக்கணும்.
சரி
இந்த கதையில ரெண்டு மூணு புராட இடையில ஒரு சொருகுவேன், கண்டுபிடிக்கணும் நீனு.
சொல்லுங்க.
ஏன்னு இப்ப நிறைய வண்டிக்கு கேள்வியை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வர்றது உங்களுக்கு தெரியுதான் நான் பார்ப்பேன்.
சரி. ம்
ஏன்னா நம்மளுக்கு கதை விடுறதுல பத்தி சொல்ல வேண்டியதில்லை, கதையை நல்லா உன்னிப்பாக கவனிச்சுட்டு வந்தா சந்தோஷம் தான்.
அது சரி. ம்
வைகுந்தத்தின் பாதுகாவலர்கள் ரெண்டு பேரு, பேரு ஜெய விஜயன். ரெண்டு பேரும் வைகுந்தத்துல பாதுகாப்பாக அவர்களை தாண்டி தான் மகாவிஷ்ணு உள்ள போய் பார்க்க முடியும். அன்று மகாவிஷ்ணு நித்திரையில் இருக்கார். மகாவிஷ்ணு என்ன சொல்றாரே, நான் தூங்க போறேன், யார் வந்தாலும் உள்ள விடாதீங்கன்னு போயிட்டாரு. அந்த நேரம் பார்த்து சனகாதி முனிவர்கள் நாலு பேர், யாராரு? சனகர், சனந்தனர், சனார்த்தனர், சனத்குமரன், நாலு பேரும் மகாவிஷ்ணுவை தரிசிக்கிறதுக்காக வைகுந்தம் போறார். போகும்போது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஐயா மகாவிஷ்ணு உள்ள தூங்குறார், நித்திரையில் இருக்கார், அவருடைய தூக்கத்தை கிடைக்க கூடாது, யாரையும் உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு, நீங்க வந்த வழியே கிளம்பலாம்ட்டாரு. அப்ப அவங்க நாலு பேர் என்ன சொல்றாரே, வந்திருக்கிறது நாங்க முனிவர்கள், எங்க பேரை போய் சொல்லு மகாவிஷ்ணு எந்திரிச்சு வருவாருன்னு சொல்ல முடியல, முடியாதுன்ட்டாங்க. ஏன் மகாவிஷ்ணு யாரையும் உள்ள விடாதுன்னு கட்டளை போட்டு போயிருக்கார். அவருடைய கட்டளை மீற முடியுமா அவங்க?
ம்
முடியல. அப்பதான் உள்ள அனுமதிக்க முடியாதுன்னு மறுபடியும் சொல்ல சொன்னோன்னே கோவப்பட்ட சனகாதி முனிவர்கள் அவங்களுக்கு சாபம் கொடுக்குறாங்க, பூமியிலே நீங்கள் அரக்கனாக பிறப்பீர்கள். ஏன்னா தேவலோகத்துல தேவர்களாக இருந்து அந்த ஒரு குணத்தை நீங்க பயன்படுத்துற உள்ள வந்திருக்கவங்க முனிவர்கள் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகக்கூடாதுங்கிற ஒரு சிந்தனை இல்லாம எங்களை நீங்க உள்ள விடாதனால பூமியில அரக்கனா பிறப்பீங்கன்னு சாபத்தை கொடுத்துட்டார். அப்ப உள்ள தூங்கிட்டு இருந்த மகாவிஷ்ணு அழுக சத்தம் கேட்குது, வெளியில எந்திரிச்சு வந்து பாக்குறாரு. என்னடான்னு பார்த்தா ஜெய விஜயன் அழுதுருக்காங்க. அப்ப கேட்கும்போது என்ன காரணம், என்ன நினைஞ்சு கேட்கும்போது சனகாதி முனிவர்கள் நாலு பேர் வந்தாங்க, நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தீங்க, நாங்க அதனால விடல, அவங்க ரெண்டு பேரும் எங்க நாலு பேரும் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு சாபத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன சாபம்? பூமியில நாங்க அரக்கனா பிறக்கணும்னு சாபத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களை விட்டுட்டு ஒரு கணம் எங்களால பிரிஞ்சிருக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்புறம் எப்படிங்க நாங்க உங்களை விட்டுட்டு பிரிஞ்சிருக்க முடியும்? அப்பதான் சொன்னாரு, கொடுத்த சாபத்தை மாற்ற முடியாது, ஒரு சாபத்துக்கு சாப விமோச்சனம் என வழங்கலாம். அப்போ உனக்கு என்ன சாப விமோச்சனம் தெரியுமா? நாராயணனான என்னால் முடிந்த ஒரு விஷயம், ஏழு பிறவி இந்த பூமியில நீங்க அவதரிச்சு நல்லவனா வாழ்ந்து ஒரு தீங்கும் செய்யாம நல்லவனா வாழ்ந்து என்னை வந்து சேர்றீங்களா?
அல்ல மூணு பிறவி கெட்டவனாக அவதாரம் எடுத்து அரக்கனாக அவதாரம் எடுத்து பூமியில இவனை போல ஒரு மனுஷன் யாருமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி கெட்ட அரக்க குணம் படைத்தவனாக பிறந்து என்னைய வந்து சேர்றீங்களா? இது ரெண்டுல இது உங்களுடைய முடிவு. அதுதான் சாப விமோச்சனம்னு சொல்லிட்டாரு மகாவிஷ்ணு. அப்பதான் என்ன கேட்கிறாங்க, ஒரு நொடிப்பொழுது கூட உங்களை கா பார்க்காம எங்களால் இருக்க முடியாது, எனக்கு ரெண்டு வரங்கள் நீங்க கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. என்ன வரம்? ஏழு பிறவி நல்லவனா வாழ்ந்து உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப காலம் ஆகும், அதனால முதல் வரம் மூணு பிறவி கெட்டவனாகவே நாங்கள் அவதாரம் எடுத்துக்கிறோம். சரி தந்தை அப்படின்றார். இரண்டாவது வரமாக கேட்கிறார்கள், இந்த மூணு பிறவியிலும் மகாவிஷ்ணுவான உங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், உங்க கையாலதான் எனக்கு சாவு வரணும் அப்படிங்கிற வரத்தை வாங்குறாங்க. அப்பதான் என்ன சொல்றாரு மகாவிஷ்ணு, சரி தந்தையின் வரத்தை என்னாரு. அதன்படியே முதல் அவதாரத்திலே யார் யாரு, ஜெய விஜயர்கள் இருவர் முதல் அவதாரத்திலே இரணிய கசிப்பு இரணியனாக அவதாரம் எடுத்தார்கள். என்ன அவதாரம் எடுத்துக்கொண்டார் தெரியுமா?
ம் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு.
என்ன அவதாரம் எடுத்தாரு? யார் எடுத்தது?
யார்?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
ஒரு அவதாரம் முடிஞ்சிருச்சா?
ம் இரண்டாவது
அடுத்து இரண்டாவது ராவணேஸ்வரன் கும்பகர்ணனாக அவதாரம் எடுத்தார்கள்.
ம்
ராவணேஸ்வரன் கும்பகர்ணன் அவதாரம்.
கும்பகர்ணனாக
அப்ப மகாவிஷ்ணு என்ன அவதாரம் எடுத்தாரு? ராம அவதாரம்.
மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்தார்.
அப்ப ராவணேஸ்வரனுடைய முற்பிறவி யாரு?
ராவணேஸ்வரனுடைய
முற்பிறவி யாரு?
முற்பிறவியாக கூடியது ஜெய விஜயனாக கூடியவர்கள் தான் இரு வைகுண்ட தரான.
வைகுந்தத்தின் பாதுகாவலர்கள்.
ம் துவாரபாலகர்கள்.
அவங்க நாராயணன் பக்தன். அவங்க நாராயணன் பக்தன், இந்த அவதாரத்துல சிவனுடைய பக்தன்.
சரி சரி.
பதில் சரியா?
மூணாவது ம் அங்கே கிருஷ்ண அவதாரம் எடுத்து கம்சனை வதம் செய்தார்.
கம்சன் சிசுபாலன்
எட்டாவது குழந்தையாக பிறந்து. சரி. அப்ப ராவணேஸ்வரனாக கூடியவன் முற்பிறவில யாரை வணங்கினார்?
நாராயணனுடைய பக்தன், துவார பாலகர்கள்.
சரி. இப்ப இதை கேட்டதில்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு?
பதில் வந்துருச்சா? சரிதானே?
சரிதான்.
ராவணேஸ்வரன் கையில என்ன வாள் வச்சிருந்தேன்?
ராவணேஸ்வரன் கையில கதை தான் வச்சிருந்தான். கதை.
ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு அவனுக்கு மொத்தம் பத்து முகம்.
ஆமா.
அவன் நினைச்சா என்ன மந்திரம் சொல்றானோ அந்த பொருள் உருவாகும். கதையை வச்சுக்கிட்டா போய் வில்வித்தை பண்ணிக்கிறேன்.
சரி.
வில்வித்தைக்கு பண்ணும்போது என்ன வச்சிருப்பான்? கையில வில்லு வச்சிருப்பானா?
ஆமா வச்சிருப்பான்.
அவன் கையில ஒரு வாள் இருந்துச்சு. அந்த வாளுக்கு பேர் என்ன?
அந்த வாளுக்கு பேர் என்ன?
பேரை மட்டும் சொல்லுங்க, நான் கேள்வி கேட்கல, முடிக்கல. பேர் என்ன அந்த வாளுக்கு பேரு?
அந்த வாளுடைய பேரு சந்திரஹாம்சன் என்ன சொல்லக்கூடிய வாளுடைய பெயர்.
சந்திரகாம்சம்ங்கிற வாள்.
ஆமா.
அந்த வாள் ராவணேஸ்வரனுக்கு சொந்தமானதா?
கிடையாது.
அப்புறம் எப்படி ராவணேஸ்வரன் கைக்கு அந்த வாள் வந்துச்சு?
ராவணேஸ்வரனுடைய கைக்கு எப்படி வந்தது என்று சொன்னால், நீங்க சொன்ன மாதிரியே தான். ராவணேஸ்வரனாக கூடியவன் ஈஸ்வரனுடைய பக்தனாக இருந்தால் ராவணனாக இருந்த பொழுது, அப்ப ஈஸ்வரனுடைய பக்தனாக இருந்த பொழுது பாத்தீங்க அப்படின்னா அங்கே அந்த ஈஸ்வரனாக, ஏன்னா ராக பாட்டு பாடுறதுல நாரதரை அதாவது சிறந்தவன் யார் என்று சொன்னால் இசையிலே சிறந்தவன் ராவணேஸ்வரன். இந்த ராவணனாக கூடியவன் அந்த தன்னுடைய சிவனுக்காக தன்னுடைய இசையை மீட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது தன்னுடைய கைகளையே வெட்டி என்ன பண்ண, தன்னுடைய நரம்புகளையே அங்கே யாழாக மீட்டி அங்கே அதாவது ராவணேஸ்வரனுக்காக இசையை மீட்டுகின்ற பொழுது அதிலே லயித்து போன ஈஸ்வரனாக கூடியவர் அவனுக்கு என்ன கொடுத்தார் அப்படின்னா, கடும் தவமிருந்து இந்த செயலை செய்ததற்காக சந்திரகாம்சன் சொல்லக்கூடிய வாளை யார்கிட்ட கொடுக்குறாரு? ராவணன் கையில கொண்டு போய் கொடுக்குறாரு. ஆனா இந்த ராவணேஸ்வரன் கையில அந்த அந்த ராவனுடைய கையில அங்கே சிவபெருமான் கொடுக்கின்ற பொழுது ஒரு நிபந்தனையை சொல்றாரு. இந்த வாளாக கூடியதை நிர்கதியாக ஏதாவது கையில ஆயுதம் இல்லாத யாராவது இருக்கும் பொழுது இதை தொடுத்தாலோ இந்த வாளாக கூடியதை ஒரு முறை பிரயோஜனப்படுத்தணும் என்று சொல்லி இந்த வாள் மறைந்து போகும்னு சொல்லி அந்த வாளை யார் கையில கொடுக்குறாரு? ராவணனுடைய கையில கொடுக்குறாரு.
அந்த வாளை வச்சு ராவணேஸ்வரன் யாரை கொன்னாரு?
ராவணனாக கூடியவன் யாரை கொன்னான் அப்படின்னா, சீதையை கொண்டு போன பிறகு சீதையை தேடிக்கொண்டு ராமன் லட்சுமணனா வந்த பொழுது அங்கே ஜடாயு எனக்கூடிய ஜடாயு பறவையாக கூடியது அங்கே சண்டையிடுகிறது. யாரு? ராவணனோட சண்டை போடுறாங்க. ஜடாயு சொல்லக்கூடிய பறவை. இந்த ஜடாயு பறவை சண்டையிடும் பொழுது அதனுடைய கூரிய நகங்களாக கூடியது, அதனுடைய ரெக்கைகளாக கூடியதை கட்டுப்படுத்த முடியாத ராவணனால என்ன பண்றாரு? அந்த வாளை எடுத்து அந்த ரெக்கையை வெட்டி விடுகிறார். இந்த ரெக்கையை வெட்டின உடனே பாருங்க, அந்த ஜடாயு பறவையை கொன்ற உடனேயே அந்த வாளாக கூடியது மறைஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு பறவைக்கு இதாக இருக்கக்கூடியது, ஆயுதமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த ரெக்கையாக கூடியது. அப்ப அந்த ரெக்கையை வெட்டி அந்த பறவையை கொன்றதுனால என்ன ஆயிருச்சு? அதான் நிராயுதபாணியாக இருக்கும் பொழுது அந்த வாளாக கூடியது மறைந்து போச்சு. ஏன்னா ராவணனுக்கு கொடுக்கும் பொழுதே ராமர் என்ன சொல்லி, அதாவது என்ன சொல்லி கொடுக்குறாரு? ஈஸ்வரனாக கூடிய சிவனாக கூடியவர் இந்த வாளை உபயோகப்படுத்தும் முறையை சொல்லி தான் கொடுக்குறாரு. அதை தவறுதலாக ஒரு முறை பிரயோகித்த உடனே என்ன ஆச்சு? அந்த வாள் மறைஞ்சு போயிருச்சு. அப்ப ராவணனாக கூடியவனுக்கு சந்திரகாம்சன் வாளை யாரு கொடுத்தாரு அப்படின்னா சிவபெருமான் தான் பாருங்க அந்த வாளை கொடுத்தாரு. ஏத்துக்கிறீங்களா?
நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க. இயல் இசை
இல்லை, நீங்க சொல்றத பார்த்தா என்னமோ நான் சொல்றது என்னமோ அதுல ஏதோ தவறு இருக்கிற மாதிரி சொல்றீங்களே.
நீ எங்கடா கவனிக்கிற?
அதைத்தானே நீ பேசுறதானே எனக்கு கேக்குது.
நீ என்ன சொல்லிக்கிருக்க அது சொல்லும் போது நான் உன்னைய தான் கவனிச்சிருக்கேன். அது சொல்லு. ஆஹா அப்படியா, எல்லாம் கதைகளை கேட்கறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. சரி, வந்த விஷயம் மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன் உங்களுக்கு.
எனக்கா மாப்பிள்ளை?
ஆமா. ம், உனக்கு வயசு எத்தனை?
எதுக்கு எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தீங்க? வயசு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் வயசை கேட்கலாமா?
என்ன பருவம் அடைஞ்சிருக்க?
நான் மங்கை பருவம் அடைஞ்சிருக்கேன்.
மங்கை பருவத்துக்கு உண்டான வயசு எத்தனை?
அது பதினொ பன்னிரெண்டு முடிந்து பதிமூன்று வயது ஆரம்பம்.
இப்போ வயசு வந்துருச்சா?
ஆ கேட்கும் பொழுது அப்புறம் சொல்லித்தானே ஆகணும், வேற என்ன பண்ண முடியும்?
பதிமூன்று வயது வரான மங்கை பருவம் வந்த ஒரு பெண்ணு காட்டுக்குள்ள தனிமையில காவல் பாக்குறிய, உனக்கு ஒரு துணை வேண்டாமா?
எனக்கு துணை வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்றதுக்கு என்னுடைய தாயும் தந்தையர் இருக்காங்களா இல்லையா?
ஒரு பெண்ணுக்கு எத்தனை வகையான தந்தை தெரியுமா?
ம் ம்
ஐந்து வகையான தந்தை. பிறப்பித்தோன், வளர்ப்பித்தோன், அண்ணன் தந்தோன், ஆபத்து குதவினோன், மனமுடித்து வைப்பவள்.
கற்பித்தோர். ம்
கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்பா தானே.
அப்ப நான் உனக்கு மாப்பிள்ளை வந்திருக்கேன்னா நான் உனக்கு என்ன முறையாகுது?
நீங்க எனக்கு அப்பாவா?
அப்பா முறையாகுதுல.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
நீ வந்து எனக்கு அண்ணி முறை வருது.
ஆஹா, எத்தனை மரத
நான் அப்பான்னு சொல்லிவிட்டா அண்ணி முறை வருதுங்கிறீங்க, சம்மந்தமே இல்லாம.
அண்ணன் முண்டாட்டிமா நீனு.
அப்ப அண்ணன் முறைனா அப்ப இவர் எனக்கு என்ன வேணும்?
அண்ணன் யார் தெரியுமா?
மச்சான் வேணும்.
அப்புறம் அப்புறம் அப்பேங்கிறாரு. முறையை அப்புறம் இப்படி மாத்தி மாத்தி சொன்னா நல்லா இருக்குமா அது?
இல்லம்மா, இப்ப நான் மாப்பிள்ளை யாருன்னு சொல்லிட்டு உன்னை எப்படி எங்க அத்தாச்சின்னு நான் சொன்னேன்னு சொல்றீங்க கேட்டுக்க.
எப்படி சொல்லுவீங்க?
ஒரு முறைக்கு நீ என் தங்கச்சி,
என்ன உங்க ஒரு முறை ஏதாவது ஒரு முறையா சொல்லுங்க நாரதரே.
ஒரு முறைக்கு நீ எனக்கு அத்தம்மா.
ஐயய்யே,
மகாவிஷ்ணு எனக்கு பாட்டே, அவரோட மகன் நீனு.
அது வரா சிக்கிருச்சு.
இது ரொம்ப குழப்பமான குடும்பமா இருக்கும் போலயே. இப்ப யாரைத்தான் எனக்கு மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்திருக்கீங்க?
கட்ட வண்டி கட்ட வண்டி இது கடையாணி கலண்ட வண்டி, ஆளா பிறந்த வண்டி ஆடி
ஏற்கனவே கட்ட இருப்பா, ஏற்கனவே கட்ட வண்டியா, இதுல கணையாளி வேற கலண்ட வண்டியா.
ஆடி இருப்பா.
நான் இருக்கிற நிலைமைக்கு அந்த வண்டியில ஏறி போனா அந்த வண்டியில நான்
கட்டிக்கம்மா கட்டிக்கம்மா கந்தனைய கட்டிக்கம்மா, நாலுந்தறிஞ்சவம்மா நாகரீகம் அறிஞ்சவம்மா நல்லவம்மா வல்லவம்மா நாலு மூணும் தெரிஞ்சவம்மா நல்லவம்மா வல்லவம்மா நாலு மூணும் தெரிஞ்சவம்மா கட்டிக்கம்மா கட்டிக்கம்மா கந்தனைய கட்டிக்கம்மா.
நல்லவம்மா வல்லவம்மா நாலு மூணு தெரிஞ்சவம்மா
ஊரு உலகம் போற்றும் ஏற்ற புருஷ முருகன்
ஊரு உலகம் ஓட்டும் எந்த உலக புருஷன்
வள்ளி பொண்ணே கட்டிக்கிட்டு சேர்ந்துக்கம்மா.
கட்டிக்கிட்டு சேர்ந்துக்கம்மா.
பாதி வயசு போனா உனக்கு பருவம் மாறி போகும், பழுத்த கிழவியானா உனக்கு வாழ்க்கை நாறி போகும். அடி ஒன்ன போல பெண்ணொருத்தி பார்த்ததில்லை. நல்ல வண்டி ஏழடி புள்ளே வள்ளி பொண்ணே.
நல்ல வண்டி ஏறி புள்ள வள்ளி பொண்ணு.